Hi, வணக்கம் தோழி, welcome back to my channel. எனது இனிய தோழி யூடியூப் சேனல் வாயிலாக என்னோடய தோழிகளை சந்திக்கிறத நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட சேனலில் நிறைய Pregnancy இன்ஃபர்மேஷன் அவங்கக்கிட்ட பதிவுகளாக கொடுத்துட்டு வரேன். ஸோ கர்ப்பத்திற்காக முயற்சி செய்யும் தோழிகள் என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்கும் பொழுது அவங்களுக்கு சீக்கிரமே Pregnancy கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறத விஷயத்தை தான் நான் அவங்கக்கிட்ட பதிவுகளாக கொடுத்துட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு சில தோழிகளோட கேள்விகளாக வந்து இது வந்து இருக்குது. அதாவது நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது எந்த முறையில் ரிலேஷன்ஷிப் இருந்தோம்னா சீக்கிரமாகவே Pregnancy கன்ஃபார்ம் ஆகும் மேம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சில விஷயங்களை என்னால் வெளிப்படையாக இந்த வீடியோவில் சொல்ல முடியாது, ஆனால் மறைமுகமாக சொல்லியிருக்கேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ உடலில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாலும் நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கிற முறையில் ஏதாவது தவறுகள் இருந்தால் கூட நமக்கு Pregnancy தள்ளி போயிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பார்க்குறவங்க இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்னும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்க அது உதவியாக இருக்கும். இப்போ வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஒரு ஆணும் பெண்ணும் இணை சேரும் பொழுது ஒரு ஆணினுடைய உயிரணு பெண்ணின் கருப்பைக்குள்ளே சென்று அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கருமுட்டையோடு இணையும் பொழுது தான் நமக்கு வந்து கரு வந்து உருவாகுது. சில சமயத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உயிரணு வந்து கருப்பைக்குள்ளே நுழைய முடியாமலே வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ உயிரணு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு குட்டியான ஒரு விஷயம்தான். அது வந்து கருப்பைக்குள்ளே நுழையணும்னா ஏகப்பட்ட சிக்கல்களை அது வந்து தாங்க வேண்டியது இருக்கும். அதாவது பெண்ணோட உறுப்பில் வந்து எப்போவுமே அமிலத்தன்மை இருக்கும், அதை தாண்டணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெண்ணோட உறுப்பில் எப்போவுமே வந்து கொஞ்சம் பாக்டீரியாக்கள் இருக்க தான் செய்யும். அதாவது இது வந்து நல்ல பாக்டீரியாக்கள், வேறு ஏதேனும் தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் கருப்பையில் நுழையிறத இந்த பாக்டீரியாக்கள் வந்து தடுக்கும். இந்த பாக்டீரியாக்களை நம்ம உயிரணு வந்து தாண்டணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக கருப்பை வாய். கருப்பை வாய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வேர்ஜினலில் நம்ம விரல்களை வைக்கும்போது நம்மளால் உணரக்கூடிய ஒரு உறுப்பு தான். அது வந்து நம்ம உடலில் தான் மறைஞ்சிருக்கும், ஆனால் தொட்டால் வந்து நம்மளால் உணர முடியும். இப்போ வந்து அந்த கருப்பை வாயில் வந்து அந்த பொண்ணு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் Pregnancy கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்னா கருப்பை வாய் வந்து ரொம்பவே சின்னதாக இருக்கும். அந்த சின்னதும் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்காது. அதாவது உயிரணுக்கு அந்த கருப்பை வாய் வந்து சாஃப்டாக இருக்காது. ஏகப்பட்ட கரடு முரடான பாதைகளை அந்த உயிரணு வந்து கடக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ நடுவுலே வந்து சில உயிரணுக்கள் வழியிலேயே வந்து இறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு உயிரணு கருப்பைக்குள்ளே வந்து நுழையணும். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. ஸோ இந்த ப்ராசஸை வந்து கொஞ்சம் சுலபமாக்கணுன்னா நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கும் முறையிலேயே வந்து கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தும் போது கண்டிப்பாக அதற்கான பலன் வந்து கிடைக்கும். மேக்ஸிமம் வந்து ப்ரெக்னன்சிக்கான வாய்ப்பை வந்து அதிகப்படுத்துகிற முறையாக வந்து மிஷினரி முறை. அதாவது பெண் வந்து கீழே இருக்கிற மாதிரியும் ஆண் வந்து மேலே இருக்கிற மாதிரியுமான முறை. இந்த முறையில் நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது நமக்கு இடுப்பு கடியில் பில்லோ வச்சுக்கலாம். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இடுப்பு பகுதி கொஞ்சமாக மேலே எழும்பும். இந்த சமயத்தில் sperm வந்து இன்ஜெக்ட் பண்ணும் பொழுது உயிரணுக்கள் வந்து சுலபமாக கருப்பை வாயை வந்து சென்றடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சேம் டைம் இந்த நிலைமையில வந்து பெண்ணோட கால்கள் மேல் நோக்கி இருக்கிறதுனால இடுப்பு பகுதி வந்து மேலும் வந்து கொஞ்சம் தூக்கி கொடுத்த மாதிரி இருக்கும். கருப்பையோட வாயும் வந்து மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சமயத்தில் கருப்பை உள்ள வந்து உயிரணு வந்து ஈஸியாக வந்து நுழையிறதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து வேறு விதமான முறைகளில் வந்து உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த ஓவலேஷன் நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களில் நீங்கள் அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் வந்து இருந்துக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ஓவலேஷன் ஆகிற டைமில் இந்த மாதிரி நீங்கள் சாஃப்டாக நீங்கள் இருக்கும்பொழுது கண்டிப்பாக வந்து ப்ரெக்னென்சிக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுக்கும். செகண்ட் டைப் வந்து பார்த்திங்கன்னா டாகி ஸ்டைல். இது வந்து இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா பெண் வந்து குனிந்த நிலையில் இருக்கும் பொழுது ரிலேஷன்ஷிப் இருந்தோம்னா கருப்பை வாய் வந்து மேல் நோக்கி இருக்கும். அதாவது sperm வந்து இன்ஜெக்ட் பண்ணும் பொழுது கருப்பை வாய் கிட்ட போகிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து இந்த நிலைமையில வந்து நமக்கு வந்து ஏற்படும். இப்போ வந்து ரிலேஷன்ஷிப் வந்து இந்த முறையில் நம்ம இருந்தோம்னா ஆணினுடைய உயிரணு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரிஜினல் பகுதியில் ஆழமாக செல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் Pregnancy கன்ஃபார்ம் பண்ணணும், இப்போ தான் கல்யாணம் ஆகியிருக்கு அப்படின்னா இந்த ரெண்டு முறையில் நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். ஆனால் பெஸ்ட்டு டைப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த மிஷினரி முறையை தான் ஃபஸ்ட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து கரெக்டான முறையாக இருக்கும். ஸோ ஓவுலேஷன் டைமில் மட்டுமாவது அந்த மாதிரி நீங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்க பாருங்கள். மற்ற நாட்களில் உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். நெக்ஸ்ட்டு sperm இன்ஜெக்ட் பண்ணதுக்கப்புறம் அது வந்து கண்டிப்பாக வந்து அந்த செமன்லேருந்து அதால் வெளியே வர முடியாது. அதாவது ஒரு sperm வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும், ஒரு தலை இருக்கும், அப்புறம் ஒரு வால் இருக்கும். இதுதான் வந்து ஒரு ஸ்பெர்மோட ஒரு வடிவம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜெக்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்காது. இது வந்து ஒரு பஞ்சாக இருக்கும். அது வந்து செமனோட கலந்துருக்கும், அதாவது அந்த நீர்ம தன்மையோடு இருக்கும். ஸோ நமக்கு இன்ஜெக்ட் பண்ண உடனே நம்ம மூமெண்ட் ஏதாச்சும் பண்ணிட்டோம், எழுந்துட்டோம் அப்படின்னா இது ஒன்று கூட ரிலீஸ் ஆகாமலே அப்படியே இந்த sperm வந்து வெளியே வந்துடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் நிறைய வீடியோவில் சொல்கிறேன், ரிலேஷன்ஷிப் இருந்து முடித்த உடனே கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து அதே பொசிஷனில் வந்து படுத்திருக்கலாம், அல்லது உங்களோட வலது பக்கமோ இடது பக்கமோ திரும்பி படுக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு நம்ம படுத்துட்டு இருந்தோம்னா அந்த செமன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீர்த்து போகும். இந்த நீர்த்து போகிற தன்மை வந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொரு உயிரணுவாக வந்து அதுலேருந்து பிரிஞ்சு கருப்பைக்குள்ளே நுழைய ஆரம்பிக்கும். கருப்பைக்குள்ளே நுழையிறதுக்கு அது எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டே உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாம் அதை தாண்டி உள்ளே போயிட்டு fallopian tube போயிட்டு அது வந்து சேவ் ஆகியிருக்க கருமுட்டை அடையிறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதனால தான் ரிலேஷன்ஷிப் இருந்து முடித்த உடனே எழுந்திருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப் இருந்து முடித்த உடனே உங்கள் கால் வந்து ஒரு ஜிக்ஸாக்காக நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஒரு கால் மேலே ஒரு கால் நீங்கள் வந்து போட்டுக்கும்போது எக்ஸ் மாதிரி நீங்கள் வந்து படுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வேர்ஜினல் பகுதி வந்து முழுசாக வந்து க்ளோஸ் ஆகிடும். இந்த மாதிரி முழுசாக க்ளோஸ் ஆகும்போது அந்த உருவான அந்த sperm வந்து கண்டிப்பாக வெளியே வர முடியாது. கண்டிப்பாக வந்து கொஞ்ச நேரத்தில் அந்த sperm வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நுழைஞ்சிரும் கருப்பைக்குள்ளே. ஸோ ப்ரெக்னென்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். இன்னும் ஒரு தோழிக்கு என்ன டவுட் இருக்குன்னா, அவங்க வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது தான் எனக்கு யூரின் வருது மேம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து நார்மல் தான். ஆனால் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் யூரின் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். ஏன்னா ரிலேஷன்ஷிப் இருந்து முடிச்ச உடனே நம்ம போய் யூரின் பாஸ் பண்ணோம்னா செமன் வந்து சீக்கிரமாகவே வெளியே வந்துடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, மேம் எனக்கு வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கும் போதெல்லாம் வந்து யூரின் வருது, யூரினில் வந்து பிளட்டு மிக்ஸ் ஆகி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப காம்ப்ளிகேட்டட். நீங்கள் வந்து உடனே வந்து டாக்டரை பார்க்குறது அவசியம். ஏன்னா நம்மளோட ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமில் ஏதாச்சும் ஒரு இன்ஃபெக்ஷனோ இல்லை வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆகியிருந்தால் மட்டும்தான் ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது ரத்தம் கலந்த சிறுநீர் வெளிப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதிக அளவில் இன்ஃபெக்ஷன் ஆகியிருந்தாலோ அல்லது வேறு ஏதேனும் குறைபாடுகள் இருந்தாலோ இல்லை பாலிப்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலோ இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இருக்க முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சேம் டைம் உங்களால் ரிலேஷன்ஷிப்பே இருக்க முடியல, பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாலும் ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த பெயின்ஃபுல்லான விஷயங்கள் வந்து நீங்கள் கேர் பண்ணிக்க வேண்டாம். ஆனால் திருமணம் முடிந்து ஆஃப்டர் 1 இயர் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெயின் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் டாக்டரை சஜஸ்ட் பண்ண வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா கருப்பையில் வேறு ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இருக்கும்பொழுது நமக்கு பெயின் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் இதை விட ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.